எல்லோருக்கும் வணக்கம். Nethra TV மூலியமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கன்னி ராசி கன்னி லக்னம் இவர்களுடைய அதிபதி யார், அந்த அதிபதி இவர்களை வாழ்நாள் முழுவதும் எப்படியெல்லாம் வழிநடத்தி செல்றார் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். பொதுவா 12 ராசி லக்னக்காரர்களுக்கும் அவருக்குன்னு ஒரு அதிபதி இருப்பாரு. அந்த அதிபதி தான் வாழ்நாள் முழுவதும் அவரை வழிநடத்தக்கூடியவராக வருவார். ஒரு விஷயத்த தேடி போய் நம்ம செய்யறதுக்கும் அந்த விஷயம் தேடி வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கும் சில வித்தியாசங்கள் இருக்கு பாத்தீங்களா? இதெல்லாம் காரணம் அதன் அதிபதி தான். அப்படி இந்த கன்னிராசியின் அதிபதியாக வரக்கூடிய புதன் பகவான் இவர்களை வாழ்நாள் முழுவதும் எப்படியெல்லாம் வழிநடத்தி போறாரு அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். இந்த கன்னிராசியின் அதிபதியாக வரக்கூடியவர் புதன் பகவான். இந்த கன்னி ராசி இதுல பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா உத்தர நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களும், அஸ்த நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களும், சித்திரை நட்சத்திரம் 1, 2 பாதங்களும், இந்த நட்சத்திரத்திலையும் இந்த பாதத்திலையும் பிறந்தவர்கள் கன்னி ராசிக்காரர்களாக இருப்பார்கள். பொதுவாகவே இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்தின் அதிபதியாக வரக்கூடிய ஒரு புதன் பகவான்னு சொல்லிட்டேன். இது காலச்சக்கரத்தினுடைய ஆறாவது வீடா வருது. பொதுவாக அந்த ஆறாம் இடம் சொல்லக்கூடியது உத்தியோகத்தை பற்றி சொல்லக்கூடியதுன்னு வச்சுக்கோங்களேன். இவர்கள் செய்யக்கூடிய உத்தியோகத்துல இவர்கள் செய்யக்கூடிய வேலையில இவர்களை மீறி யாராலே செய்ய முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த உத்தியோகத்துல ரொம்ப கெட்டிக்காரப்பா, இப்ப செய்யற வேலையில வந்தாப்பா கில்லாடி இப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தன்மையெல்லாம் இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கும். கடின உழைப்பாளிகள்னு வச்சுக்கோங்களேன். பார்க்கறதுக்கு தான் ஆள் சாப்பிட்டா இருந்தா கூட கடினமாக உழைக்கக்கூடிய அந்த குணம் இவர்களிடம் இயற்கையாகவே இருக்கும். அதிகப்படியான நண்பர்கள் கொண்டவர்கள் வச்சுக்கோங்களேன். எந்த ஏரியா சொன்னாலும் அந்த ஏரியாவில் அவன் பேர் அவனை எனக்கு தெரியுமே இப்படிங்கக்கூடிய எல்லா அந்த சுற்று வட்டார பகுதிகளில் எல்லா ஏரியாவிலையும் அந்த ஒரு நண்பர்கள் வட்டாரத்தை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இந்த கன்னியில் பிறந்தவர்கள் நண்பர்கள், அதிகப்படியான நண்பர்கள் இருக்கும் இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்குன்னே வச்சுக்கோங்க. வாழ்க்கையில இந்த பேச்சாற்றல் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த பேச்சாற்றல் மூலியமாக எந்த விஷயத்தையுமே சாதித்து கொள்ளக்கூடிய அந்த குணம் இவர்களிடம் இயற்கையா இருக்கும் இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு. அவனுக்கு என்னப்பா பேசியே சாதிச்சிருவான் இப்படிங்கக்கூடிய தன்மையெல்லாம் அந்த கன்னிராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் கொண்டவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி சாதுரிய குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அங்கிருந்து நம்ம நைஸா எப்படி கண்டுக்கிறது, இந்த மாதிரி சாதுரிய குணம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. உதாரணத்துக்காக புரியுற மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்றேன். ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனையெல்லாம் நம்ம கண்டுக்கணும், நைஸா சாதுரியமா வெளியில வந்துடுறது. ஒரு விஷயத்தை சாதிச்சுக்கணும், பேசி சாதுரியமா எப்படி சாதிக்கிறது இப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையெல்லாம் இந்த கன்னிராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும். ஒரு பாண்டித்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. ஒரு விஷயத்துல ஒரு செக்டார்ல அவனை மாதிரி யாருனாலே அந்த விஷயத்த செய்ய முடியாது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் உத்தியோகத்துல கில்லாடின்னு. இருந்தாலும் அந்த ஒரு பர்டிகுலர் விஷயத்துல அந்த பாண்டித்துவம் சொல்லக்கூடிய அந்த குணம் இவர்களிடம் இருந்துகிட்டே இருக்கும். அவன் தொட்டா தாண்டா அந்த வேலை நடக்குது எப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாண்டித்துவம். ஏன்னா அது புரியறதுக்காக 2-3 டைம் அழுத்தமா சொல்றேன். அந்த விஷயம் அந்த குணம் இயற்கை குணமாக கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த கன்னிராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள்னு வச்சுக்கோங்க. இவருடைய ராசி லக்னம் சொல்லக்கூடியது காலச்சக்கரத்தினுடைய ஆறாவது வீடா வரனால இவர்களால் ஒரு விஷயத்தை மட்டும் வாழ்க்கையில கட்டுப்படுத்தவே முடியாதுன்னு வச்சுக்கோங்க. அது என்ன மாதிரி விஷயமா இருக்கும் அப்படின்னா, வரவுக்கு மேல் செலவு செய்யக்கூடிய அந்த குணம், அந்த விஷயம், இதை நான் மட்டும் வாழ்க்கையில இவர்கள் கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழல் வந்து இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்த மாட்டேதா, 10 ரூபா சம்பாதிச்சோம்னா 15 ரூபா செலவாகுது, இப்படிங்கக்கூடிய அந்த வரவுக்கு மேல் செலவு செய்யக்கூடிய தன்மை இருக்கு பார்த்தீங்களா? இதை அவர்களால் கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழல் இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இதன் காரணமாகவே கடனில் அடிக்கடி சிக்கிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் அந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவர் ராசி அதிபன் சொல்லக்கூடிய புதன் பகவான் அங்கே ஆட்சியும் அடைகிறார், உச்சமும் அடைகிறார். அதுவே மூலத்திரிகோண வீடு ஆகுது. அதே புதன் பகவான் இவருடைய நேர் ஏழாவது வீடு மீனன் சொல்லக்கூடிய வீட்டுல நீச்சம் அடைகிறார். நீச்சம் அடைகிறதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கிரகம் பலம் இழக்குது அப்படின்னு அர்த்தம். பொதுவாகவே அந்த நான் சொன்ன பாத்தீங்களா, எந்த ஒரு விஷயத்தையும் பேசி சாதிக்கக்கூடிய அந்த விஷயம்னு, அந்த மாதிரி ஒரு இடத்துல சில தேவையற்ற இடங்கள்ல சில தேவையற்ற விஷயங்களை பேசுவதனால் மூலமா கூட சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் அந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு வரும்னு வச்சுக்கோங்களேன். நல்லது தாண்டா சொன்னேன், ஏன்டா பிரச்சனை வருது இப்படிங்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி அது வந்து ஏழாவது பாவமா வருது. அதாவது இவர்களுக்கு ஏழாவது பாவமா வர்றதுனால, ஏழாம் பாவம் திருமணத்தை பற்றி சொல்லக்கூடிய பாவம் அப்படிங்கிறதுனால பல நேரங்கள்ல கணவன் மனைவிக்கு இடையே அந்த பேச்சினால் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் வந்துகிட்டே இருக்கும் இந்த கன்னிராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள். நண்பர்களை குறிக்கக்கூடிய பாவம் ஏழாவது பாவம் அப்படிங்கிறதுனால நண்பர்கள் ரீதியான சில பிரச்சனைகள், அது காலச்சக்கரத்தினுடைய 12வது இடம் அப்படிங்கிறதுனால நண்பர்களால் பல விரயங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் வச்சுக்கோங்களேன். ஒரு ஹோட்டலுக்கு ஒரு 10 பேர் சாப்பிட போறோம் அப்படின்னா 9 பேர் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. நம்ம சீக்கிரம் சாப்பிட்டு முடிச்சு ஒரு 10 பேருக்கு நம்ம 9 பேருக்கு நம்ம தான் பில்லு கொடுத்துட்டு வருவோம். இந்த மாதிரி சூழல் எல்லாம் நண்பர்களால் விரயம், நண்பர்களால் பிரச்சனை, நண்பர்களால் கடனில் சிக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு இயல்பா ஏற்பட்டுட்டே இருக்கும். ஏன்னா அதிகப்படியான நண்பர்களை கொண்டவர்களும் இவர்கள் தான். அந்த நண்பர்களுக்காக சில பிரச்சனைகளிலும் விரயங்களிலும் சிக்கிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். பல நேரங்கள்ல திருமணம், அந்த திருமண விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதுல மிகப்பெரிய விரயங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்துல இவர்களுடைய எண்ணம் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கல்யாணம் பண்ணா இவ்வளவு கிராண்டா பண்ணணும்டா, இப்படித்தான் பண்ணணும்டா அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா. திருமணம் சார்ந்த வகையில மிகப்பெரிய அளவுல பிரம்மாண்ட பொருள் செலவுல கல்யாணம் பண்றது, அந்த மாதிரி எண்ணமாவது இவர்களுக்குள்ள வாழ்க்கையில ஓடிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு அந்த இப்ப ஏழாவது பாவமா வர்றதுனால, அது காலச்சக்கரத்தினுடைய 12வது இடமா வர்றதுனால இந்த கணவன் மனைவியோ மனைவி வந்து கணவனையோ நினைத்து அது மனசஞ்சலம் ஆயிட்டே இருக்கு. என்ன இவர் இப்படி பண்ணிட்டே இருக்காரு, இவர் சொல்றதே கேட்க மாட்டாரு அப்படிங்கக்கூடிய தன்மை, என்னடா இவ நம்ம எதை சொன்னாலும் இவர் கேட்க மாட்டேங்கிறா இப்படிங்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் வந்து இதனால் கணவன் மனைவியோ மனைவி கணவனையோ நினைத்து மனசஞ்சலம் அடையக்கூடிய வாய்ப்பு இந்த கன்னிகள் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த இவருடைய ராசி லக்னத்தின் அதிபதி மிதுனம் அப்படிங்கிற வீட்டுல ஆட்சி அடைகிறாரு. அது இவர்களுக்கு 10வது வீடா வருது, காலச்சக்கரத்தினுடைய 3வது வீடா வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
அந்த 10வது இடம் என்பது தொழிலை பற்றி சொல்லக்கூடியது அப்படிங்கிறதுனால நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், உத்தியோகம், அந்த பாண்டித்துவம், இதுல வந்து தொழில் உத்தியோகம் இவள வாழ்க்கையில யாருனாலே அடிச்சுக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்க. தொழிலே அந்த அளவுக்கு கெட்டிக்காரத்தனமா செய்யக்கூடிய வாய்ப்பு. தொழிலை பார்த்தோன்னே இது இப்படித்தான் நடக்குது, இது இப்படிதான் அவுட்புட் வருதுங்கிற அந்த தொழில் தன்மையில கெட்டிக்காரர்களாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய, இவர்கள் எந்த ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் சரி, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், ரொம்ப கடன்ல இருக்கான், இல்லை ஒரு குடும்ப கஷ்டத்துல இருக்கான், இப்ப அவனால எதுவுமே செய்ய முடியாது இப்படிங்கக்கூடிய சூழலெல்லாம் இருந்தாலும் கூட இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய மதிப்பும் மரியாதையும் சமுதாயத்துல ஆட்டோமேட்டிக்கா கிடைச்சுக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. வந்துட்டாருப்பா இவர் வந்தா போதும் இப்படிங்கக்கூடிய அந்த மதிப்பு மரியாதைகள் சமுதாயத்துல வாழ்நாள்ல இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். ஏன்னா இந்த 10ஆம் இடம் என்பது ஒரு மனிதனுடைய மதிப்பு மரியாதை கௌரவத்தை பற்றி சொல்லக்கூடியது. அந்த புதன் பகவான் காலச்சக்கரத்தினுடைய 10வது இடத்துல வந்து ஒரு ஆட்சி அடைகிறார். அதனால வாழ்க்கையில எப்பயுமே ஒரு மதிப்பு மரியாதை இவர்களுக்குன்னு தனி மதிப்பு மரியாதை இருந்துகிட்டே இருக்கும். அது தொழிலையா இருக்கட்டும், குடும்பத்திலையா இருக்கட்டும், நண்பர்களிடமா இருக்கட்டும், அந்த மதிப்பு மரியாதை கிடைக்க வேண்டிய இடத்துல கிடைச்சுக்கிட்டே இருக்கும் இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு. அது காலச்சக்கரத்தினுடைய 3வது இடமா வர்றதுனால தொழிலில் அதிகப்படியான முயற்சி செய்தே ஒரு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு. தொழில் அவன் ஈஸியா பண்ணிட்டு இருப்பான், நமக்கு ஈக்குவலா ஒருத்தர் தொழில் ஆரம்பிச்சிருப்பான், ஈஸியா கேஷுவலா பண்ணிட்டு இருப்பான். ஆனா நம்ம நிறைய எஃபோர்ட் போட வேண்டியது வரும். இதெல்லாம் இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு நடந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தொழிலை ரொம்ப ஒரு தைரியமா பண்ணக்கூடிய நபர்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஏரியாக்குள்ள போய் கடை போட முடியாது. அதே மாதிரி ஒரு ஒரு சிலர் பண்ணக்கூடிய தொழிலை நம்மளால பண்ண முடியாது. ஏப்பா இந்த தொழிலுக்கு இவ்வளவு பணம் போட்டு முதலீடு போட்டு தொழில் ஆரம்பிக்கணுமா இப்படிங்கக்கூடிய விஷயமெல்லாம் இருக்கு பாத்தீங்களா. அதெல்லாம் துணிஞ்சு செய்யக்கூடிய ஆட்கள் இந்த கன்னியில் பிறந்தவர்கள்னு வச்சுக்கோங்களேன். அவன் என்னடா சொல்றது, என்னை கடை போடக்கூடாதுன்னு, நான் வரேன்டா வாடா அப்படின்னு கூப்பிட்டு போறது, எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல, நான் நினைச்ச மாதிரி என் தொழில் ஆரம்பிக்கணும் இப்படிங்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் அந்த கன்னியில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்களாக சொல்லப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் அந்த அதிபதி தான் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. இவர்கள் வேண்டாம்னு சொன்னாங்க கூட, இவர்கள் அந்த மனதை மாற்றிக்கணும்னு நினைச்சாங்க கூட, இந்த அதிபதி அந்த தன்மையிலேயே இவர்களை வழிநடத்தி கொண்டு போவாருன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் அவருடைய சுய ஜாதகத்துல அந்த அதிபதி, ராசி அதிபதி, லக்ன அதிபதி, அமர்ந்த ஸ்தானங்கள், இணைந்த கிரகங்கள், அமர்ந்த நட்சத்திரம், அந்த அதிபதிகள் போய் அமர்ந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில இன்னும் இவர்கள் இந்த விஷயத்தை ரொம்ப தீவிரமா செய்யக்கூடிய நபர்களா மாறுவாங்கன்னு வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய விஷயம்லாம் அந்த காலச்சக்கரத்தினுடைய அந்த காரத்துவத்தையும் ராசி லக்னத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய காரத்துவத்தையும் இணைத்து சில பலன்களா நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது ஒருவருடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில பலன் எடுக்கும் போது இன்னும் துல்லியமான பலன்களை நம்மளால சொல்ல முடியும்னு வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனல் ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.